இப்போ வந்து நம்மளால் முடியுங்கிறதுக்காகவே அதை நம்ம செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மளால் முடியும் அப்படிங்கிறதுக்காகவே முயற்சி பண்ணால் முடியும் அப்படிங்கிறதுக்காகவே அதை நம்ம செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நமக்கு அது தேவையா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். இப்போ எவரெஸ்ட் சிகரத்தில் நம்மளால் ஏற முடியுங்கிறதுக்காக அதில் ஏறணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அது நமக்கு தேவையா அப்படின்னு தான் பார்க்கணும். நமக்கு தேவை இல்லைன்னா அது வந்து அதை பண்ணக்கூடாது. அது பண்ணால் அது நமக்கு ஆபத்தை தான் தரும். இப்போ எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறணும், எவரெஸ்ட் சிகரத்தில் மனுஷங்களால் ஏற முடியும் அப்படின்னு சொல்லி அது ஆனால் அது நமக்கு தேவையில்லை. அப்படி ஏற முடியும்னு சொல்லிட்டு நீ ஏறினா அது அழிவை தான் தரும் உனக்கு. அது உனக்கு அழிவை தான் தரும். நிலாவுக்கு மனிதர்கள் போக முடியும் அப்படின்னா முதல்ல அது உனக்கு தேவையா, மனிதர்களுக்கு அது தேவையா அப்படின்னு பார்த்தா தேவையில்லை அப்படின்னா அதை நீ செஞ்சேன்னா உனக்கு அழிவு தான் ஏற்படும். அது மாதிரி விண்வெளிக்கு போகிறது, வியாழன் கிரகத்துக்கு போகிறது, இதெல்லாம் போக முடியுங்கிறக்காக நீ போய்கிட்டு இருக்காத. உனக்கு அது தேவையா, அது தேவையான்னு பாரு. தேவையில்லைன்னா அப்போ நீ அதை செஞ்சால் உனக்கு அழிவு தான் ஏற்படும். நம்மளால் முடியுங்கிறதுக்காக நம்ம எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கக்கூடாது. மனிதர்களால் வந்து இப்போது சர்க்கஸ் போகிறோம், ஜிம்னாஸ்டிக் பல்ட்டி அடிக்கிறாங்க, அப்படி அந்த இடத்துல 4-5 பல்ட்டி அடித்து கீழே குதிக்கிறாங்க. அப்போ அது முடியுங்கிறதுக்காக எல்லோரும் அதற்காக முயற்சி செய்யலாமா? செய்யக்கூடாது. அது முதல்ல தேவையாக முதல்ல பார்க்கணும். அது பாதுகாப்பானதா, அது ஆபத்தானது. அது அதனாலே அது தேவையில்லை. அதனால் மனிதர்களால் முடிகிற அத்தனையும் மனிதர்களுக்கு தேவையானது கிடையாது. முதல்ல எது பாதுகாப்பானதோ அதான் முதல்ல நமக்கு தேவையானது. மனிதர்களால் முடியுங்கிறதுக்காகவே அதை நம்ம செஞ்சிகிட்டு இருக்கணும், செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. அதுபோல் வந்து இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு ஆன்மீக பேச்சாளர் என்ன பண்ணுறாரு, சில மந்திரத்தை சொன்னாக்கா வானத்தில் பறந்து போகலாம், இங்கேருந்து அங்கே போகலாம் ஆகாயத்தில் அப்படின்றாரு. முதல்ல அது தேவையான்னு பார்க்கணும். அது முடியுமோ முடியாதாங்கிறது அப்புறம் பார்ப்போம். அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம மறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது முடிந்தால் கூட அது நமக்கு தேவையா? இங்கே யார் வந்து என்னால் பறக்க முடியலையேன்னு மனிதர்கள் கவலைப்பட்டுட்டு இருக்காங்களா? நடக்க முடியலையேன்னு கவலைப்பட்டால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. யாராவது பறக்க முடியலேன்னு யாருமே கவலைப்படல, அப்போ அது நமக்கு தேவையில்லை. அப்போ அது சாத்தியமானா கூட, ஒரு மந்திரத்தை சொன்னால் ஒருத்தர் ஆகாயத்தில் பறப்பார் என்பது சாத்தியமானா கூட அது நமக்கு தேவையில்லை. அப்போ அதை பற்றி நீ ஆசைப்படாத, அது நமக்கு தேவையில்லைன்னு நீ ஒதுக்கிரு. இப்படி முதல்ல நமக்கு தேவையான்னு பார்க்கணும். எது தேவையானது, எது நமக்கு பாதுகாப்பானதோ அதுதான் நமக்கு தேவையானது. எது நமக்கு பாதுகாப்பு இல்லாததோ அது நமக்கு தேவையே இல்லாது. இப்போ விண்வெளி ஆராய்ச்சி, கடலுக்கு அடியில் போய் ஆராய்ச்சி, கடலுக்குள்ளே போகிறதே ஒரு தேவையில்லாத ஒன்று. ஏன்னா அது ஆபத்தானது, அது பாதுகாப்பு இல்லாதது. அப்போ அது நமக்கு தேவையில்லாத ஒன்று. உனக்கு தேவையான உணவை கடலில் போய் தான் நீ தேடுவியா? ஏன் நிலத்தில் விதைச்சு நிலத்தில் விளைய வச்சு அதில் இருக்கிற உணவுப் பொருளை உன்னால் சாப்பிட முடியாதா? கடலுக்கு போய் இங்கே இல்லாத உணவுப் பொருளாப்பா இங்கே இல்லைன்னு சொல்லிட்டாப்பா நீ அங்கே போகிற, கடலுக்குள்ளே போகிற, அது மீன்களை பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்கிற, மீனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதோட வாழ்க்கையை ஏன் கெடுக்கிற?
அப்போ கடலுக்குள்ளே போகாத, அது தேவையில்லை, அது பாதுகாப்பானது கிடையாது, அது ஆபத்தானது அப்படின்னா அது தேவையில்லை. அப்போ எது தேவைன்னு பார்க்கணும். எது தேவைங்கிறது எப்படி, எது பாதுகாப்பானதோ அதுதான் நமக்கு தேவை. நம்மளால் முடியுங்கிறதுக்காகவே நாம் அதை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மளால் வந்து முடியும், எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற முடியும் மனிதர்களால் அப்படிங்கிறக்காக எவரெஸ்ட் சிகரத்துக்கு போகணுங்கிற எல்லாரும் போகணுங்கிற அவசியம் கிடையாது. யாருமே போகக்கூடாது, ஒருத்தர் கூட போகக்கூடாது. எல்லாரும் போகவே முடியாது தானே, எல்லாராலையும் போக முடியாது தானே. அப்போ எல்லாராலையும் முடிகிற ஒரு விஷயத்தை யாருமே செய்யக்கூடாது. எல்லாராலையும் எளிதாக செய்ய முடிகிற விஷயத்தை தான் ஆண்களும் பெண்களும் எளிதாக எல்லா வயதினரும் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தான் எல்லாருமே செய்யணும். எல்லாருக்குமான தேவையாக அது மாற்ற வேண்டும். எல்லாருக்குமான தேவை எதுன்னு நம்ம எப்படி முடிவு செய்யணும்? எல்லாராலையுமே செய்ய முடியணும். எல்லா ஆண்களும் பெண்களும் அதை செய்யணும். எல்லா வயதினரும் பெரும்பாலும் ஓரளவுக்கு எல்லா வயதினரும் அதை செய்யணும். அதுதான் வந்து எல்லாருக்குமானது, மக்களுக்கானது, மனிதர்களுக்கானது. இல்லை இது எல்லாராலையும் செய்ய முடியாது, பயிற்சி பெற்றால் மட்டும்தான் இதை செய்ய முடியும் ஒருத்தரால் அப்படின்னா அது மனிதர்களுக்கானது கிடையாது. ஒருத்தரால் பயிற்சி பெற்றால் தான் இது சாத்தியம், பயிற்சி பெற்றால் தான் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற முடியும், பயிற்சி பெற்றால் தான் நிலவுக்கு போக முடியும் அப்படி என்றால் அது அனைத்து மனிதர்களுக்குமான தேவை கிடையாது. பயிற்சி எதுவும் பெறாமல் எல்லாராலையும் எதை பெற முடியுமோ அதுதான் எல்லாருக்குமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.